கர்ப்பிணி பெண்ணின் இத்தாக் காலம் பற்றி தமிழிலே ஒரு பதிவு எழுதப்பட்டுள்ளது. இந்த பதிவை முன்வைத்து இது பற்றி தெளிவுபடுத்த முடியுமா என கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. ஆம், நிச்சயமாக உங்களுக்கு இதனை நாம் இங்கு நாம் தெளிவுபடுத்துகின்றோம் இன்ஷா அல்லாஹ். அதற்கு முதலிலே உங்களை கொண்டு இந்த கேள்வி தொடுக்கப்பட்டதன் மூலம் சுவனம் செல்வதற்கான மிகச் சரியான பாதை எது, எப்படி நாம் செயல்பட வேண்டும் என்ற விளக்கத்தை வெளிக்கொண்டு வரக்கூடியதாக இந்த கேள்வி இருக்கின்றது. ஒவ்வொரு பொதுமகனும் நேர்வழி எது, எங்கிருந்து இஸ்லாம் கற்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த கேள்வி அமைகின்றது. எனவே அனைத்திற்கு முதலில் கேள்வி கேட்ட உங்களுக்கும் இதனை செவிமடுக்கின்ற ஒவ்வொருவருக்கும் சுவனம் செல்வதற்கான வழிகாட்டலின் அடிப்படை இந்த விடயத்தில் இருக்கின்றது. அதனை கவனமாக காது கொடுத்து கேட்டு அல்லாஹுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு தீனிலே இந்த வழியில் நீங்கள் பயணித்தால் அல்லாஹ் அவனது அருளை கொண்டு உங்களை சுவனத்திலே நுழைவிப்பான். பெரும்பெரும் உலமாக்கள் கூட இந்த அடிப்படை விடயத்தில் தெளிவில்லாமல் இருக்கின்றார்கள் என்பதையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொருவருக்கும் நேர்வழி கிடைத்து சுவனம் செல்ல வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இந்த விடயம் கூறப்படுகின்றது. சரி, இதிலுள்ள இதிலே என்ன எழுதப்பட்டுள்ளது? குர்ஆன் வசனம் ஒன்றை ஆதாரமாக முன்வைத்து, அதாவது கர்ப்பிணி பெண்களின் இத்தாக்காலம் அவர்கள் கர்ப்பத்தை, அதாவது குழந்தையை பிறப்பிக்கும் வரைதான், அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் நான்காவது வசனம். இதனை ஆதாரமாக முன்வைத்து விட்டு விளக்கம் என்று எழுதப்பட்டுள்ளது. அது என்ன என்றால், கர்ப்பிணி பெண்ணின் கணவன் மரணம் அடைந்தால் அல்லது அவள் தலாக் சொல்லப்பட்டால் குழந்தை பிறக்கும் நாள் வரைதான் அவளுடைய இத்தா காலம். இது குழந்தையின் தந்தை அல்லது வாரிசை தெளிவாக நிறுவுவதற்கான தேவையை உறுதிப்படுத்தும். குழந்தையை பெற்றெடுத்த பிறகு அந்த பெண் மறுமணம் செய்து கொள்ளலாம் அல்லது தனியான வாழ்க்கையை தொடரலாம் என்று எழுதப்பட்டுள்ளது. இது மிகச் சரியானதாகும். குர்ஆன் வசனம் ஆதாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் மற்றொரு குர்ஆன் வசனம் சொல்லுகின்ற ஒரு பொதுவான கருத்தின் காரணமாக இந்த சரியான தீர்ப்பில் இரண்டு சஹாபாக்கள் உட்பட ஒரு சிலர் பிழையான ஃபத்வா கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது இந்த குர்ஆன் வசனத்திலே கர்ப்பிணி பெண்களுடைய இத்தா காலம் அவர்கள் பிள்ளையை பெற்றெடுக்கும் வரை என்று தெளிவாக இருக்கின்றது. இதற்கு மாற்றமான ஃபத்வாவை கொடுப்பதற்கு காரணம் என்ன? குர்ஆனின் மற்றொரு வசனம், கணவன் மரணித்த பெண் நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா இருக்க வேண்டும் என்று இரண்டாவது அத்தியாயத்தின் இருநூத்தி முப்பத்தி நான்காவது வசனம் கூறுகின்றது. எனவேதான் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் என்ற மிகச் சிறந்த நபித்தோழர், அதே போன்று அபு சனாபில் என்ற மற்றொரு நபித்தோழர், இந்த நபி இரண்டு நபித்தோழர்களும் நாம் இங்கே நினைவுபடுத்திய குர்ஆன் வசனத்தை வைத்து கணவன் மரணித்த பெண் வயிற்றிலே குழந்தை இருந்தால் கூட அவள் நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா இருக்க வேண்டும் என்றும் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறும்போது இதிலே எது அதிக காலம் இருக்குமோ அந்த அளவு இருக்க வேண்டும் என்றும் ஃபத்வா வழங்கி இருக்கின்றார்கள். இப்போது இரண்டு குர்ஆன் வசனங்களிலிருந்து இரண்டு விதமாக விளங்கப்படுகின்றது. இந்த இடத்தில் தான் நாம் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் வசனங்களுக்கு மிகச் சரியான விளக்கத்தை நாமே வழங்குவோம் என கூறிவிட்டு நபி மூலம் சஹீஹான ஹதீஸிலே விளக்கம் வழங்கப்பட்டுள்ளது. எனவே சஹாபாக்கள் கூறினால் கூட சஹீஹான ஹதீஸிலே என்ன இருக்கின்றது என்று நாம் பார்க்க வேண்டும். அப்துல்லா இப்னு அப்பாஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுமா இருவரும் இருக்கும்போது இந்த விடயத்தில் ஒருவர் இது பற்றி ஃபத்வா கேட்டு வருகின்றார். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், குழந்தையை பெற்றெடுக்கின்ற காலம் நான்கு மாதம் பத்து நாட்களை விட குறைவாக இருந்தால் அந்த பெண் நான்கு மாதம் பத்து நாள் தான் இருக்க வேண்டும். பத்து நாட்களுக்கு மேலாக அதன் பிறகுதான் அந்த பெண் குழந்தையை பெற்றெடுத்தால் அப்போது அவள் குழந்தையை பெற்றெடுக்கும் வரைக்கும், அதாவது மிக அதிக காலம் இத்தா இருக்க வேண்டும் என்று கூறினார்கள். உடனே சபையில் இருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நபியுடைய காலத்தில் நான் அறிந்த செய்தி நபி அவர்களுடைய ஃபத்வா என்று ஒரு ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே தமிழ் மொழிபெயர்ப்பிலே இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாவது இலக்கமிட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது அப்துல்லா இப்னு அப்பாஸ் என்ற மிகச் சிறந்த சஹாபியுடைய பிழையான ஃபத்வாவை நபியுடைய ஃபத்வாவிற்கு அது முரணானது என்று ஹதீஸை எடுத்து காட்டினார்கள். எனவே நேர்வழி நடந்து முஸ்லிமாக மரணிக்க விரும்புகின்றவர்கள் சஹாபாக்களாக இருந்தால் கூட நபியுடைய ஃபத்வா இருக்கும் போது நபியுடைய ஃபத்வாவைத்தான் எடுக்க வேண்டும். அதற்கு முரணாக சஹாபி கூறினால் கூட அதனை விட்டுவிட வேண்டும். இந்த அடிப்படையை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று குர்ஆன் வசனம் ஒன்றுக்கு ஒன்று முரண் போன்று தென்பட்டால் அதன் சரியான விளக்கத்தை சஹீஹான ஹதீஸிலே படிக்க வேண்டும். இதுதான் அடிப்படை. சஹாபாக்கள் கூட மார்க்கத்திலே ஏதாவது ஒரு விடயத்தை ஒருவர் கூறினால் இது குர்ஆனிலே இருக்கின்றதா, சஹீஹான ஹதீஸில் இருக்கின்றதா என்றுதான் கேட்பார்கள். எனவே உண்மையான ஒவ்வொரு முஸ்லிமும் மார்க்கத்தை குர்ஆன் ஹதீஸிலிருந்து பின்பற்ற வேண்டும். நபியுடைய காலத்தில் நபி அவர்கள் ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு இமாமாக இருந்து வஹியை கொண்டு சஹாபாக்களை வழிநடாத்தினார்கள். எனவே ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு குர்ஆன் சஹீஹான ஹதீஸை பின்பற்றுகின்ற ஒரு கூட்டத்தில் இருப்பதுதான் சுவனம் செல்வதற்கு ஒரே வழியாகும். சரி, இப்போது இந்த வயிற்றிலே குழந்தை இருக்கின்ற பெண் கணவன் மரணித்து விட்டால் அல்லது கணவன் தலாக் சொன்னால் அந்த பிள்ளையை பெற்றெடுத்த உடனேயே அவளுடைய இத்தா காலம் முடிவடைகின்றது என்பதுதான் மிகச் சரியான நபி அவர்கள் வழங்கிய ஃபத்வாவாகும். அதனைத்தான் இந்த விளக்க பதிவிலும் எழுதப்பட்டுள்ளது. இது மிகச் சரியானது. நபியுடைய காலத்தில் ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியின் கணவர் பத்ர் யுத்தத்திலே கலந்த ஒரு நபித்தோழர். அதன் பிறகு நபியோடு இறுதி ஹஜ்ஜிலே இருந்தபோது கணவர் மரணித்து விடுகின்றார். அவருடைய மனைவி சுபைஆ என்ற பெண் வயிற்றிலே குழந்தை இருக்கின்றது. கணவன் மரணித்து வெகு சொற்ப நாட்களிலேயே பிள்ளையை பெற்றெடுத்து விடுகின்றார். இப்போது அபு சனாபில் என்ற சஹாபி அந்த பெண்மணி பிள்ளையை பெற்றெடுத்ததன் காரணமாக திருமணம் செய்ய முற்பட்ட போது இந்த சஹாபி தடுக்கின்றார்கள். நான்கு மாதம் பத்து நாட்கள் இத்தா இருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். உடனே நபியிடம் சென்று அந்த பெண்மணி ஃபத்வா கேட்டார்கள். இல்லை, குழந்தையை நீ பெற்றெடுத்த உடனேயே உன்னுடைய இத்தா காலம் முடிவடைந்து விட்டது என்று நபி அவர்கள் ஃபத்வா வழங்கினார்கள். எனவே வயிற்றிலே குழந்தை உள்ள ஒரு பெண் கணவன் மரணித்து விட்டால் அல்லது கணவன் தலாக் சொன்னால் வயிற்றில் இருக்கின்ற குழந்தையை பெற்றெடுத்த உடனேயே அது கணவன் மரணித்து மறுநாளே அந்த பெண் பிள்ளையை பெற்றெடுத்தால் கூட அவளது இத்தா காலம் முடிவடைகின்றது என்பதுதான் மிகச் சரியான சட்டம். இந்த பதிவிலே அந்த சரியான சட்டம் எழுதப்பட்டுள்ளது. இஸ்லாம் என்பது குர்ஆனும் அதன் விளக்க உரையாகிய நபியுடைய சுன்னாவுமாகும். நபியுடைய ஃபத்வா இருக்கும் போது அதற்கு முரணாக சஹாபி முதற்கொண்டு யார் என்ன கூறினாலும் நபியுடைய ஃபத்வாவை பின்பற்றி நடப்பதுதான் நேருவழி என்பதை நன்றாக நாம் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். நபியையும் நபி தோழர்களையும் போன்று நபியுடைய காலத்தில் எப்படி அவர்கள் வாழ்ந்தார்களோ வஹியை பின்பற்றுவதற்காக ஒரு இமாமின் கீழ் ஒன்றுபட்டு வாழ்வதுதான் நேர்வழியும் சுவனம் அழைத்துச் செல்லுகின்ற பாதையும் ஆகும்.